வடக்கில் முன்னெடுக்கப்பட்ட மற்றுமொரு அறவழி போராட்டத்திற்கு இன்று சாதகமான பதில் கிட்டியது. இதற்கமைய மன்னார் முள்ளிக்குளம் பகுதியில் கடற்படையினர் வசமிருந்த பொதுமக்களின் நூறு ஏக்கர் காணி இன்று விடுவிக்கப்பட்டது. முள்ளிக்குளத்தில் கடற்படையினர் வசமிருந்த பொதுமக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என வலியுறுத்தி மக்கள் முப்பத்தி ஆறு நாட்களாக தொடர் போராட்டங்களை மேற்கொண்டு வந்தனர். இந்த நிலையில் இந்த காணிகளை விடுவிப்பது தொடர்பான விசேட கலந்துரையாடல் முள்ளிக்குளம் கடற்படை தளத்தில் இன்று நடைபெற்றது. இந்த கலந்துரையாடலில் கடற்படை தளபதி வைஸ் அட்மிரல் ரவி விஜயகுணரத்ன, அரசு அதிகாரிகள், அரசியல் பிரதிநிதிகள், பொது அமைப்புகளின் பிரதிநிதிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இதன்போது நூறு ஏக்கர் காணியை விடுவிப்பதற்கு இணக்கம் காணப்பட்டதாக கடற்படை பேச்சாளர் லெப்டினன்ட் கமாண்டர் சமிந்த வலாகுலுகே தெரிவித்துள்ளார்.
பேச்சுவார்த்தையில் எங்களுக்கு நாங்கள் வாழ்ந்த அந்த பூர்வீக நிலங்கள் எங்களுக்கு தரப்படுகிறது, இன்றே தரப்படுகிறது என்ற நல்ல செய்தியை உங்களுக்கு தருகிறோம்.
அந்த இப்ப இருக்கிற நேவி அந்த வீடுகள் இருக்குல்ல, அவங்க வந்து அந்த வீட்டுல இருந்து எழும்புறதுக்கு வேற வீடு கட்டி போகணும்.
வீடுகள்
அப்ப அதால கொஞ்சம் காலம் கேட்கிறாங்க. நாம எல்லாம் அந்த அவங்களோட இடங்களுக்குள்ள போகணும், சரியா? எங்கட ஏரியாவுக்குள்ள நாங்க கொட்டையை போட்டு இருப்போம்.
மக்களுடைய போராட்டத்துக்கு கிடைத்த வெற்றி கடற்படை பகுதிக்குள் இருக்கிற எங்களுடைய தேவாலயத்திலே நாளை காலை பங்கு தந்தையால் திருப்பலி நிறைவேற்றப்பட்டு நாங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்லிய பின்பு அந்த தேவாலயத்துக்கு முன்புள்ள பகுதியிலே உடனடியாக எங்களுடைய மக்கள் போய் இருப்பார்கள்.
இந்த இரண்டு கூட்டங்களின் அடிப்படையில் இன்று கடற்படை தளபதி முள்ளிக்குளம் கடற்படை முகாமுக்கு விஜயம் செய்து மக்களுடைய பிரச்சினை தொடர்பாக தங்களுடைய தேசிய பாதுகாப்பு தொடர்பாக கலந்த கலந்துரையாடல் உயர்மட்ட கலந்துரையாடல் நடைபெற்றது. அதன் அடிப்படையில் கடற்படை தளபதி மக்கள் பூர்வீகமாக வாழ்ந்த நிலத்தை இன்று முதல் கதைத்த நேரம் முதல் ஒப்படைப்பதற்கு உறுதியளித்திருந்தார். அதே நேரத்தில் அவர் அந்த மக்கள் பூர்வீகம் பூர்வீகமாக வாழ்ந்த நிலங்களில் இருபத்தேழு இருபத்தி ஏழு வீடுகள் கடற்படைக்கு கடற்படை குடும்பங்கள் இருக்கின்ற இருபத்தேழு வீடுகளை வேறு இடத்தில் அமைப்பதற்கு எட்டு மாத காலம் அவகாசம் கேட்டிருந்தார்.
இப்போது நாங்கள் எங்களை நினைக்க முடியாத ஒரு சந்தோஷத்தில் நாங்கள் இருந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் அனைத்து மக்களுக்கும் சரியான ஒரு சந்தோஷம். இந்த முப்பத்தி எட்டாவது நாளிலே எங்களுக்கு இப்படியான ஒரு நல்ல தகவலை தந்து எங்கள் கிராமத்தை மீட்டு தந்திருக்கிறார்கள்.
இன்றைய நாள் எங்கட வாழ்க்கையிலே மறக்க முடியாத ஒரு சந்தோஷமான மகா பெரிய நாளாக எங்களுக்கு இன்றைக்கு இருக்குது. எங்கட சந்தோஷமும் சொல்ல முடியாத அளவுக்கு இருக்கு இன்றைய நாள்ல.
எந்த வேளையும் எங்களோடு கூட இருந்த மீடியாக்கள் அனைவரும் எங்களை அவர் அனைவரையும் நாங்கள் பாராட்ட வேண்டியவர்கள். ஏனெனில் அவர்கள் எங்களுக்கு நிறைவான ஒத்துழைப்பு தந்துள்ளார்கள்.
எவ்வாறாயினும் கடற்படை முகாம் காணப்படும் பகுதியில் உள்ள இருபத்தி ஏழு வீடுகளிலிருந்து வெளியேறுவதற்கு எட்டு மாத கால அவகாசம் கோரப்பட்டுள்ளதாகவும் கடற்படை ஊடக பேச்சாளர் குறிப்பிட்டார். இன்று விடுவிக்கப்பட்ட காணிகளில் மக்கள் கொட்டில்களை அமைத்து தங்க முடியும் எனவும் அவர்களின் காணிகளை அதிகாரிகளூடாக அடையாளப்படுத்த முடியும் எனவும் முசலி பிரதேச செயலாளர் செல்லத்துரை கேதீஸ்வரன் தெரிவித்தார். விடுவிக்கப்பட்டுள்ள காணிகளில் மீள்குடியேறும் மக்களுக்கான தற்காலிக கூடாரங்களை வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக புனர்வாழ்வு, மீள்குடியேற்றம், இந்து மத அலுவல்கள் மற்றும் சிறைச்சாலைகள் மறுசீரமைப்பு அமைச்சர் டி எம் சுவாமிநாதன் குறிப்பிட்டுள்ளார். மக்களுக்கு உறுதியளித்தவாறு மிக விரைவில் தற்காலிக கூடாரங்கள் பகிர்ந்தளிக்கப்படும் எனவும் அமைச்சர் மேலும் தெரிவித்தார்.